இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மணி பிளான்ஸுங்க. இப்போ வந்து கஸ்டமருக்கு வந்து நான் பேக் பண்ணுறேன். ஸோ பேக் பண்ணுறது முன்னாடி உங்களுக்கு வீடியோ காமிச்சிட்றேன் எப்படி பிளான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. இப்போது மொத்தம் நான் காம்போ வந்து ஒரு 3 டேஸ்ன்னு சொல்லி போட்டிருந்தேன் இல்லையா, 8 போத்தோஸு. அதில் வந்து இங்கே பாருங்கள், சில இதில் வந்து ஸ்லோ க்ரோத் ஆகும். ஸோ அதனால் இந்த கட்டிங்ஸாக இருந்தாலும் சரிங்க, நான் சொல்லியிருப்பேன். இந்த வேர் ரூட் வந்திருக்கு பார்த்தீங்களா, இதுவே பாருங்கள், எல்லாமே ஒரே சமயம் நான் வச்சதாங்க. இங்கே பாருங்கள், இதில் வேருங்கெல்லாம் பாருங்கள் எப்படி வந்திருக்குது. நீங்கள் இதை வந்து நீங்கள் இப்படியே வைக்கலாம், இல்லை சுருட்டின மாதிரி வச்சு கூட வச்சுக்கலாம், இல்லை ஒவ்வொரு இதுக்கு லீஃபுக்கு கட் பண்ணி கட் பண்ணி நீங்கள் தனித்தனியாக வச்சிங்கன்னா கூட நீங்கள் உங்களுக்கு நிறைய மல்டிப்ளை ஆகிடும். சரிங்களா? இது வந்து பியோல் அண்ட் ஜேடுங்க. இதில் நான் சொல்லியிருப்பேன், என்ஜாயில் வந்து ஒயிட்டும் க்ரீன் மட்டும்தான் இருக்கும். இந்த ஒயிட்டில் இந்த மாதிரி க்ரீன் வந்து டாட் டாட்டாக இருக்காது, மார்பிள் மாதிரி இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்பேன். இது எல்லா லீஃபும் நம்ம ஒன்றா வச்சப்போ ஒரு க்ரீன் கலர் கூட மிக்ஸ் ஆகி வந்ததுங்க. உங்களுக்கு நீங்கள் அது போல் எல்லாம் ஒட்டுக்க வச்சிங்கன்னா கூட அது போல் ஒரு இதை பாருங்கள். இதுதான் வந்து பியோல் அண்ட் ஜேடுங்க. இந்தனோட இது இல்லாமல் வெறும் பிளேனாக இருந்துச்சுன்னா இங்கே பாருங்கள், இந்த க்ரீன் மட்டும் தனியாக, ஒயிட் மட்டும் தனியாக இருக்கும். அதில் எந்த ஒரு இந்த போல் டாட்டோ வரி வரியாக அந்த கலர் சேஞ்சிங் எதுவுமே இருக்காது. க்ளவுடியாக இருக்குது. இப்போ பாருங்கள், இது போல் இருக்குங்க. இது போல் இருக்கிறது தான் வந்து பியூர் அண்ட் ஜேடு. இந்த க்ரீன், டார்க் க்ரீன் இருக்கு இல்லைங்களா, அந்த ஒயிட்டு அந்த இடம் மட்டும் தனியாக அப்படி இருக்கிறது தான் என்ஜாயிங்க. இது போல் இருக்கிறது வந்து பியூர் அண்ட் ஜேடு. இது வந்து உங்களுக்கு இது போல் தான் நான் கொடுக்குறது. சரிங்களா? காமிச்சு தான் கொடுக்குறேன். அதுக்கு அடுத்தது இவங்க வந்து வட்ட வடிவமாக இருக்கும்னு சொன்னேன், மஞ்சுளா. இவங்க பாருங்கள், ஷேப்பே எப்படி இருக்குது இங்கே பாருங்கள். சரிங்களா? இவங்களும் வந்து ரூட்டோடு தான் எப்படி இருக்குது பாருங்கள். இவங்களும் கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்து தாங்க. தெரியுதுங்களா? அடுத்தபடியாக இவங்க வந்து பிரேசில் பாருங்கள், இவங்களுடைய ரூட் எப்படி வந்திருக்கு பாருங்கள். தெரியுதுங்களா? இவங்களுடைய இது. அடுத்தது நியானுங்க. லீஃப் காஞ்சி போச்சு. இங்கே பாருங்கள், நம்ம வந்து பாட்டில் வச்சுருந்தோம்னா நீங்கள் சொல்ல ரூட்டாக கொடுப்பீங்களா அப்படின்ட்டு நம்ம தனியாக கட் பண்ணி கட் பண்ணி நம்ம நிலத்துல வச்சதுனால அங்கங்கே அது பாருங்கள், எட்ஜில் இந்த இடத்துல வருது இலை லீஃபுக்கு. இங்கே கூட உங்களுக்கு இது வந்து நீங்கள் கட் பண்ணி கட் பண்ணி இங்கே இது ஒரு நாடு, இது ஒரு நாடு கூட கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இது ஒன்று. மொத்தம் வந்து நியான் 1, பிரேசில் 2, மஞ்சுளா 3, பியோலஞ்சோடு 4 கொடுத்துருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து இது இப்படி வச்சு காட்டுறேன். இது வந்து ஜேடுங்க, நல்ல க்ரீன் கலரில் இருக்கும்.
இங்கே பாருங்கள், நல்லாவே க்ரீனு இங்கே இருந்தது. நான் சொல்லுவேன் இல்லையா, ஒவ்வொரு இதுக்கும் புடச்சிட்டு வரும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இருந்து புடச்சிட்டு வந்தது இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வருது. இதுவுமே வந்து உங்களுக்கு வேர். இங்கே பாருங்கள், இதோட எவ்வளோ ஆச்சுங்க? 2 3 4 5 எண்ணம் இருக்குது. அடுத்தது வெல்வெட் மிக்கானுங்க. இது வந்து பேபி லீஃபு. இப்போ நான் இது எடுக்கும் போதே கட் ஆகிடுச்சு. இந்த பாருங்கள், இது போல் இருக்கும், நல்லா டார்க்காக இருக்கும். பேக் சைடு இப்படி. இதுலேயும் பாருங்கள் வேர் இருக்குது. இது எடுக்கும்போது கட் ஆகிடுச்சு. இதை சேர்த்து நான் வைக்கிறேன் நான். இப்போ உங்களுக்கு இந்த பிளான்ட்டு இங்கே பாருங்கள், இங்கேயும் உங்களுக்கு இந்த வேர்லேருந்து புடச்சிட்டு வருதுங்களா. இந்த இடத்துல ஒரு ஸ்டெம் வந்து இங்கேருந்து இதுலேருந்து புடச்சிட்டு வருது. இது கட் ஆகிடுச்சு, அதுதான் இது. சரிங்களா? இங்கே காட்டுறாங்க, இதுதான் கட் ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த லென்த்து இங்கே இது பாருங்கள் வேர். அப்புறம் இங்கே பாருங்கள், இது எல்லா இடத்துலையும் வேர் ஃபுல்லாக இருக்குது. லென்த் எப்படி காட்ட முடியும் உங்களுக்கு? இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. சரிங்களா? இப்போ இது ஒன்று, இதையும் சேர்த்து இதோடு வைக்கிறேன். அடுத்தது மார்பிள். மார்பிள் வந்து நான் காமிச்சிருப்பேன். மார்பிளே நிறைய ஒயிட் இருக்குது, ஆஃப் அண்ட் ஆஃபு இது போல் இருக்கும், மிக்ஸ் ஆகி வந்திருக்கும்னு சொல்லியிருப்பேன் இல்லையா. ஸோ ஏதோ ஒரு மார்பிள் வந்து உங்களுக்கு அட்டாச் ஆகிடும். நீங்கள் ஒட்டுக்க இதே போல் இப்போ நான் வச்சுருந்த மாதிரியே நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட எல்லாம் மிக்ஸ் ஆகிடுங்க. இங்கே பாருங்கள், இந்த எண்டு வரைக்குமே இந்த தண்டுமே வந்து உங்களுக்கு கலர் சேஞ்சிங்காகவே தெரியும். எவ்வளோ பெருசு பாருங்கள், இதுவுமே வேறு தான். சரிங்களா? பாருங்கள், அப்படியே எடுத்துட்டேன். அதாவது நமக்கு எவ்வளோ இருக்கோ அதை கொடுத்துருவேனுங்க. அப்படியே சும்மா இன்னைக்கு இன்னைக்குன்னு கொடுத்துருந்தேன். என்ன இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போது இது மார்பிள். இங்கே பாருங்கள், இது எடுக்கும் இதாகிடுச்சு, உடஞ்சிருச்சு. இந்த லீஃபு பாருங்கள், முனையில் உடஞ்சிருச்சு எடுக்கும்போது. இது பாருங்கள், இந்த இடத்துல உடஞ்சிருச்சு. அதையும் காமிச்சிடுறேன். சரிங்களா? இது வந்து உங்களுக்கு மார்பிள். அப்புறம் வந்து கோல்டன். கோல்டன் பாருங்கள், ஒவ்வொரு நாடுக்குமே நமக்கு வேர் இருக்குது. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் வேர். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல அதனுடைய இது பாருங்கள், இங்கே இந்த இடத்துலேருந்து ஒரு இது கலைஞ்சு வரும். இது எடுக்கும்போது அது உடஞ்சிருக்குது. இப்போ மொத்தம் உங்களுக்கு வந்து 8 வந்துடுதுங்க. சரிங்களா?
மொத்தமே இதுதான் அவங்க உங்களுக்கு 290 இன்க்ளூடிங் ஷிப்பிங். இது பாருங்கள் எவ்வளோ இருக்குது, நிறைவாக இருக்குதா உங்களுக்கு. இது ரெண்டு கூட வச்சுட்டேன். இந்த சைட் பாருங்கள் உங்களுக்கு இது எல்லாமே சேர்ந்தது தான் வந்து 290 இன்க்ளூடிங் ஷிப்பிங் ஒன்லி தமிழ்நாட்டுக்கு மட்டும். சரிங்களா? பேக்கிங் இப்போ இதுவே பாருங்கள் எவ்வளோ வெயிட் இருக்கும். நீங்கள் உங்கள் கைக்கு கிடைக்கும் போது எப்படி இருக்குன்னு சொல்லுவீங்க. இன்னொருத்தவங்களுக்கு அதே மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து வைக்க முடியுது. இங்கே பாருங்கள், அடுத்தது இவங்களுக்கு அதே போல் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரே மாதிரி தான், ஒருத்தருக்கு ஒரு மாதிரி கொடுத்துட்டு ஒருத்தருக்கு இது இல்லைங்க, எல்லாருக்குமே ஒன்று போல் தான் எடுத்து வைக்கிறது. இங்கே பாருங்கள், வேர் பாருங்கள். இது வந்து மார்பிள், இது மார்பிள். இங்கே பாருங்கள் மார்பிள் தெரியுதுங்களா? இது அதே போல் நியான். இங்கே பாருங்கள் வேர். இப்போ இதெல்லாம் வந்து பேக் பண்ண போகிறேன் அவங்களுக்கு. இது வந்து பிரேசில், இது போலேயும் மாறும்னு சொல்லியிருக்கேன். என்னோடய வீடியோஸ்லேயே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக இது போலேயும் மாறி இருக்கும். ஆனால் அதனுடைய இது வந்து இது போல் நடுவில் ஒரு கோடு வருங்க, அதுதான். அடுத்தது மஞ்சுளா, மஞ்சுளா. அப்புறம் இது வந்து பியோர் லஞ்சுடுங்க. இப்போ இந்த ரெண்டு பேருக்கு பேக்கிங் பண்ண போகிறோங்க. ஓகேங்களா? Okay, thank you friends.